வர வழியில இன்னும் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற நிருபர்லாம் வந்திருக்காங்க. என்ன பொதுக்குழுன்னு கேட்டாங்க. ஏங்க நிருபர்களே, சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதி, சென்னைக்கு அடுத்தது பெரிய மாவட்டம் சேலம் மாவட்டம். சென்னைக்கு அடுத்தது பெரிய மாவட்டம் சேலம் மாவட்டம். தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமா இருக்கிற வலுவான கட்சி சேலம் மாவட்டத்தில் இருக்கின்றது. இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள். இன்னும் ரோட்ல ரெண்டாயிரம் பேர் நிக்கிறாங்க. பெண்கள் மட்டும் ஆயிரம் பேர் ஆராத்து எடுத்து இன்முகத்தோட மருத்துவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், நிரந்தர தலைவர் அண்ணன் anbumani அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். மருத்துவர் ஐயாவை வணங்குகிறோம், நாடு பாராட்டுகிறது. மருத்துவர் ஐயா இல்லாமல் ஒண்ணும் இல்ல. நிருபர் கேட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர் என்னன்னு. ஏங்க கட்சி வளர்ச்சிக்கு வரோம், கட்சி வளர்ச்சி பேச போறாரு பாருங்க. உறுப்பினர் ஒரு தொகுதிக்கு ஒரு லட்சம் உறுப்பினர் அட்டையை கொடுத்திருக்கிறாரு, அஞ்சு ரூபா வாங்க சொல்லியிருக்கிறாரு, நேரடியா மக்களை போய் சந்திக்க சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி பேச வராங்க. இருபத்தி ஆறுல எட்டு மாசம் இருக்குது. எப்படியெல்லாம் அந்த மக்களை போய் சந்திக்கணும், எலெக்ஷனை நம்ம நம்ம அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர் சேலம் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கணும், அதை சொல்ல போறாரு. பல்வேறு திட்டங்களை கொடுக்க போறாரு, நலத்திட்டங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செஞ்சீங்க மேட்டூருக்கு, தருமபுரிக்கு, சேலத்துக்கு என்ன செஞ்சீங்க மக்களுக்கு, இது இது செய்ய போறீங்க. உபரிநீர் திட்டம் அவர் சொன்னாரு, நாங்க ஆத்துல குதிச்சோம், எனக்கு தெரியாது கோனூர் கிராமத்துக்கும் மேட்டூருக்கும் உபரிநீர் திட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி அண்ணன் anbumani அவர்கள் சொன்னாரு. உடனடியாக நம்ம நிர்வாகிகள் ஆத்துல போய் குதிச்சோம், போராட்டம் பண்ணோம். அடுத்த நாளே உபரிநீர் திட்டத்தை கோனூர் கிராமத்துக்கு வழங்கிய வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டது. ஆக அந்த திட்டத்தை சொல்ல போறாங்க. இப்படி கட்சி வளர்ச்சி பணி, நம்மளுடைய மக்களுடைய கருத்து கணிப்பு பத்து புள்ளி அஞ்சு, வன்னீர் வளர்ச்சி, விவசாயம், காவேரி நடுவர் மன்றத்தில் அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை செயல்படுத்த வேண்டும் என்று திட்டத்தை அவர் பேசுறதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு நிருபர் சொன்னோம். வேற கேள்வி கேட்டாங்க, இந்த கேள்வி எல்லாம் ஆகாது, திறமையா பதில் சொன்னோம். ஆக மருத்துவர் அண்ணன் anbumani யை காண்பதற்கு பத்தாயிரம் பேர் சேலம் மாவட்டத்தில் குவிந்திருக்கின்றார்கள். ஆகவே எதிர்கட்சிகள் இன்னைக்கு என்னடா இது கூட்டம் இவ்வளவு வந்திருக்குது, இந்த கட்சி இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கொம்பனாலும் ஆட்சி அமைக்க முடியாது, உறுதியாயிருச்சு, ஆட்சியை அமைக்க முடியாது. சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மருத்துவர் அண்ணன் anbumani எந்தங்க சென்றாலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக, கூட்டமாக, வலுவாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கின்றது. ஆகவே நீங்க இருக்கின்ற நிருபர்கள் ஏதாவது சந்து கிடைக்கும், ஏதாவது எழுதிட்டு போயிடலாம்னு நினைக்க வேண்டாம். நீங்க எங்களுக்கு ஆதரவா எழுதுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நாட்டுக்கு பல்வேறு நல்ல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து எவ்வளவு செஞ்சிருக்கிறாரு. ஆகவே ஏழை மக்கள் வளர வேண்டும், பாடுபடுற பாட்டாளி மக்கள் வளர வேண்டும். சேலம் மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு கட்சியாக வளர வேண்டும். அதுக்கு தான் சேலத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் நிருபர்கிட்ட சொன்னோம். ஆகவே உங்களுக்கு எந்த வித ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டோம், ஏதாவது பேசுவீங்களான்னு நினைப்போம். ஆகவே மருத்துவர் ஐயா வாழ்க, சின்னையா வளர்க, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய கட்சியாக வர வேண்டும். அதுக்கு தான் உழைக்கிறது வந்திருக்காரு. ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் மாத்தி எங்க கிட்ட ஒரு விஷயத்தை வாங்கிடலாம்னு நினைக்க வேண்டாம். சட்டமன்றத்தில் பேசி மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று உத்தரவு போட்ட மகத்தான இளம் தலைவர் அண்ணன் anbumani அவர்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும், அவர் பேச்சை கேட்க வேண்டும், அதிக உறுப்பினர்களை இந்த தொகுதியில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இடையில யாரும் குளிர்காய வேண்டாம். ஆகவே அவர் வந்து பேசுவாரு. கட்சி வளர்ச்சி தான் மெயின், நாட்டுடைய வளர்ச்சி. சீய சக்திகளை, எதிர்கட்சிகளை ஒழிக்கணும், மற்ற கட்சிகளை வீட்டுக்கு அனுப்பணும். தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சியை நாங்கள் ஆதரவோடு உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கு பாடுபடுவோம் என்று சொல்லி மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் அண்ணன் anbumani வாழ்க என்று சொல்லி உங்களை அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.